வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கதைகளின் கதை சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியது. ஏற்கனவே இந்த எழுத்தாளர் பற்றியும் இந்த புத்தகத்தை பற்றியும் நம்ம ரெண்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டோம். இந்த புத்தகத்தோட எழுத்தாளர் சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து அவரோட முதல் நாவல்லே வந்து காவல் கோட்டம் நாவல்லே வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. முதல் நாவல் எழுதி சாகித்ய அகாதமி விருது வாங்கின முதல் எழுத்தாளர் வந்து அவர் தான். நிறையா கவிதை புத்தகங்கள் அப்புறம் ஆய்வு நூல்கள்லாம் வந்து எழுதியிருக்காரு. இந்த புத்தகம் அவர் எழுதின அவரோட புத்தகத்தில் வந்து இதுவுமே ஒரு புத்தகம், கதைகளின் கதை அப்படின்னு சொல்லிட்டு 12 கட்டுரைகள் நிறைந்த இந்த புத்தகம் வந்து நிறைய வரலாற்று நிகழ்வுகள் அதை பேஸ் பண்ணி வந்து இந்த ஒரு 12 கட்டுரைகள் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வளரி, அது வளரி வந்து நம்ம தமிழகத்தில் வந்து எவ்வளோ முக்கியமான ஒரு ஆயுதமாக இருந்துச்சு, பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து எந்த அளவுக்கு அந்த வளரி வந்து யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அடக்குமுறை சட்டத்தால் வந்து அந்த வளரி எப்படி உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கினாங்க, அதுக்கப்புறம் இவர் வந்து மதுரைக்கு பயணம் பண்ணப்போ பட்டசாமி கோயில் ஒன்று இருந்துக்கு, அங்கே வந்து அவ்வளோ வளரிகள் வந்து அவர் கிடச்சிருக்குன்றதை அந்த வளரி வரலாறு எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு பகுதியிலேயுமே வந்து அடுத்தடுத்த வரலாறு வந்து நம்ம பார்த்தோம். அந்த போக்கிரி அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எப்போ வந்துச்சு, ஏன் நம்ம இப்போ வந்து போக்கிரின்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி நாடோடி மக்களை தான் வந்து அந்த மாதிரி போக்கிரின்ற ஒரு இனம் சொன்னாங்க. அதில் சில பேர் வந்து வழிபோக்க போகிறவங்கெல்லாம் வந்து கொலை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள அழிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ்காரங்க பிளான் பண்ணாங்க. ஆனால் அவங்களோட நோக்கம் வந்து அது மட்டும் இல்லை, வழிபோக்கன்களை அழிக்கிறது மட்டும் நோக்கம் இல்லை. ஏன்னா வழிபோக்கனை உள்ளவங்க வந்து ஒரு நாடோடிகளாகவே இருக்காங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. அதனால் வந்து நம்மளோட சட்டத்திட்டங்களுக்கு வந்து அவங்க உட்பட மாட்டுறாங்க, வரி கொடுக்க மாட்டுறாங்க, கணக்கெடுப்புக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டுறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி கொலை பண்ணுறவங்க அந்த கொலை பண்ணுறவங்க வந்து அந்த நாடோடிகளில் வந்து சேர்ந்துருக்காங்க, அந்த போக்கிரி அவங்க மக்களில் வந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ அந்த கொலை பண்ணுறவங்கள மக்களை காரணமாக வச்சு இவங்க எல்லாத்தையுமே அழிச்சிட்டா நமக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா நமக்கு இவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லி ஒரு ஆணை பிறப்பிச்சு பார்த்தோன்னே சுட்டு அவ்வளோ பேர் கொண்டு இருக்காங்க. அந்த மக்களை தான் வந்து போக்கிரி மக்கள்னு சொல்லி ஒரு இனத்தை அழிச்சிருக்காங்க. ஒரே பிரிட்டிஷ் பொறுப்பில் உள்ள ஒருத்தர் மட்டுமே அவரோட நாள் குறிப்பில் எழுதியிருக்காரு. அவர் மட்டுமே வந்து 3600 பேர்த்த வந்து கொண்டிருக்கிறான். அப்போ ஒருத்தர் மட்டுமே அவரோட நாள் குறிப்பில் வந்து அப்போ எத்தனை பேர் ஒரு இனத்தையே வந்து அழிச்சிருக்காங்க. அந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்தால் வந்து அந்த போக்கிரின்ற வார்த்தை வந்துச்சுன்னு சொல்லி நம்ம ரெண்டாவது கட்டுரைகளை பார்த்தோம். முதல் கட்டுரைகள் வந்து வளரியை பார்த்தோம், ரெண்டாவது வந்து அந்த போக்கிரின்ற வார்த்தை எப்படி வந்துச்சுன்றதை பார்த்தோம். இப்போ மூணாவது வந்து பாவ மூட்டையின் எண் 188 அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த பாவ மூட்டையின் எண் 188ன்றதை வந்து நான் பின்னாடி சொல்கிறேன். இதில் என்ன இருக்கும் அப்படின்னா வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லணும்னா வந்து ஒரு மன்னர் அவர் வந்து காசிக்கு வந்து போகிறாரு. அதை பற்றி தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அவர் பேர் என்னென்னா தஞ்சாவூர் மன்னர் இரண்டாம் சரபோஜி காசி ராமேஸ்வரத்துக்கு மேற்கொண்ட பயண விவரம். தஞ்சாவூர் மன்னர் வந்து இரண்டாம் சரபோஜி வந்து காசி ராமேஸ்வரத்துக்கு வந்து போகிறாரு. இப்போ காசி ராமேஸ்வரம் போனாலே என்ன பண்ணுவாங்கன்னா பாவத்தை வந்து கரைக்க போவாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து உங்களுக்கு ட்ரெயின் இருக்குது, ஃப்ளைட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அந்த ட்ரெயின் அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு எழுத்தாளர் வந்து ஒரு புத்தகம் கூட போட்டிருக்காரு. அதை வந்து எந்த இடத்துலேருந்து நம்ம காசி ராமேஸ்வரத்துக்கு எந்த ஸ்டேஷன்லேருந்து ஆரம்பிக்கணும், எந்த ஸ்டேஷனில் இறங்கணும்னு சொல்லி ஒரு புத்தகமே போட்டிருக்காங்க. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 100 வருஷம்னா அந்த ரயில் போக்குவரத்தெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு முன்னாடி அந்த இன்ஃபர்மேஷன் இதில் சொல்கிறாங்க. அதை வந்து நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி காலகட்டத்தில் ஒரு 1700 காலகட்டத்திலலாம் வந்து எப்படி வந்து போனாங்க, பயணம் போடுறாங்க அந்த காசி ராமேஸ்வரத்துக்கு மன்னர்கள்லாம் வந்து அவங்க பாவத்தை கழிக்கிறதுக்காக எப்படி போனாங்கன்றது. இது வந்து 1800 காலகட்டத்தில் உள்ளது. ஏன்னா அப்போல்லாம் வந்து அந்த ட்ரெயின் போக்குவரத்துலாம் வந்து இல்லை. ஸோ அப்போ வந்து அந்த இரண்டாம் சரபோஜி மன்னர் காசி ராமேஸ்வரத்துக்கு எப்படி போனார் அப்படின்றது அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இவர் போகிறப்ப கிட்டத்தட்ட வந்து அவர், அவரோட மனைவி, அப்புறம் வந்து அவங்கள பார்த்துக்கிறதுக்கு வந்து ஒரு டாக்டர், அதுக்கு கீழே அந்த டாக்டரை பார்த்துக்க வந்து அவருக்கு துணையாக வந்து இந்திய மருத்துவராம். அந்த டாக்டருக்கு வந்து 700 ரூபாய் சம்பளமாக, இந்திய மருத்துவருக்கு வந்து 20 ரூபாய் சம்பளமாக மன்னரோட ஒய்ஃப் போவாங்களாம், பல்லக்கில் தூக்கிட்டு போவாங்களாம். இந்த பல்லக்குன்னு சொன்னது ஞாபகம் வருது. நானுமே வந்து இஸ்லாமிய கிருஷ்ணன் அவரோட மறைக்கப்பட்ட வரலாறு அந்த புத்தகத்தெல்லாம் படிச்சிருக்கேன். இப்போ இங்கிலாந்துலேருந்து யாராச்சும் வந்து இங்கே வந்து கவர்னராக வராரு அப்படின்னா வந்து இங்கே உள்ள பெரிய ஆளுங்களை வந்து போய் பார்க்கணுமா, அவங்க அங்கேருந்து இங்கிலாந்துலேருந்து இந்தியாவுக்கு வந்து கப்பலில் வந்து இறங்குவாங்களாம். இங்கே இருக்கவங்க வந்து பல்லக்கிலே தூக்கிட்டு போவாங்களாம். அது மைசூரை சில பேர் ஊட்டியில் இருப்பாங்களாம், மைசூரில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்களாம். இங்கே கொஞ்சம் பெரிய ஆளுங்களாம் பிரிட்டிஷ்காரங்க. ஸோ இவர் வந்து புதுசாக கவர்னர் ஆகிறாருன்னா இவர் வந்து இப்போ பல்லக்கிலே தூக்கிட்டு போவாங்களாம். முழுக்க முழுக்க மன்னர்களையும் பிரபுகளையும் அந்த பிரிட்டிஷ்காரங்களையும் வந்து பல்லக்கிலே வந்து தூக்கிட்டு 400 மைல் 300 மைல்லாம் வந்து போயிருக்காங்களா. எனக்கு இந்த பல்லக்குன்னு சொன்னாவே கொஞ்சம் உடம்புலாம் நடுங்குது, எப்படி வந்து தூக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருப்பாங்க அப்படின்னு. இப்போ இந்த பிரான் மலைக்கும் இந்த ஐயப்பன் சாமி அந்த மலைக்கும் வந்து முடியாதவங்களை தூக்கிட்டு போகிறாங்க, ஓகே பைசா வாங்கிக்கிறாங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து சுதந்திர இந்தியாவில் இருக்கோம். அந்த டயத்தில் வந்து அவங்களாம் ரொம்ப அடிமையாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்களால வந்து வாய் திறந்து சொல்லக்கூட முடியாது உடம்பு வலிக்குதுன்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பல்லக்கில் தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லி அந்த பல்லக்கோட வரலாறே நீங்கள் வந்து படித்து பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்கும். அது படிக்கும் போதே நம்ம மனசுலாம் நடுங்கும், அந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு. இங்கேயுமே வந்து நீங்கள் இந்த ட்ராவல் முடியறதுக்கு 2 வருஷம் ஆயிருக்கு. அப்போ 2 வருஷமாக பல்லக்கிலே தூக்கிட்டு போயிருக்காங்க. அதாவது நிறுத்தி நிறுத்தி தான் போவாங்க. பட் இருந்தாலும் சொல்கிறேன், அந்த பல்லக்கில் வந்து மன்னரையும் மன்னர் ஒய்ஃபையும் தூக்கிட்டு போகணும். ஆட்கள்லாம் போயிருக்காங்க. அவங்களுக்கு சமையல் செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து 3000 பேர் போயிருக்காங்க. மன்னரும் மன்னர் ஒய்ஃப் வந்து காசி ராமேஸ்வரத்துக்கு வந்து பாவத்தை கழிக்க போகிறதுக்கு நடைபயணமாக போகணும். ஏன்னா அப்போ வந்து அந்த பெருசாக வந்து அந்த ஒரு பயணம் இதெல்லாம் இல்லைல்ல, ட்ரெயின்லாம் எதுவுமே இல்லைல்ல. அப்போ நடந்து போகிறதுக்காக ஒரு பயணம் பண்ணியிருக்காங்க. என்னென்னா வந்து அந்த குதிரை யானை அதெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. மொத்தம் 3000 பேர் போயிருக்காங்க. ஒரு 10 நாள் 15 நாள் 20 நாளுக்கு ஒரு தடவை வந்து ஒரு இடத்துல இருந்து தங்குவாங்களாம். அதில் 2 நாள் 3 நாள் பொறுமையாக ஒரு சத்திரத்தை வந்து பார்த்துருவாங்களாம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு சமையலாக்கி சாப்பிட்டுட்டு போவாங்களாம். மருத்துவ உதவிக்காக வந்து ஒரு டாக்டர் வச்சுருக்காங்க. அந்த டாக்டர் ஒரு பிரிட்டிஷ் டாக்டர் வச்சுருக்காங்க. அதுக்கு உதவியாக வந்து இந்திய மருத்துவர் ஒருத்தர் வச்சுருக்காங்க. இவருக்கு 20 ரூபா, அவருக்கு 700 ரூபா, இப்படி போயிட்டே இருந்திருக்காங்களாம். கிட்டத்தட்ட 1820 தஞ்சாவூரில் ஆரம்பித்த அந்த பயணம் வந்து எங்கெங்கெல்லாம் போயிருக்காங்கன்னா, அதை தொடர்ந்து ராசபுடி, பெஜவாடா, மங்களகிரி, மிர்குவா, மிட்டகூபா, ஜிஹநாத், அம்ருத்பூர், கடக், சோரா, தலேஸ்வரா, மூடர்பட்டா என பல ஊர்களில் முகாமிட்டு தங்கி பயணத்தை தொடர்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஊர்களுக்கெல்லாம் வந்து பயணம் பண்ணி தொடங்கியிருக்காங்க. 1820 வந்து ஒரு 3000 பேர் வந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து மக்களுக்கு அந்த மன்னர்கள்லாம் உதவி செய்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு எல்லாமே சேர்த்து ஒரு 3000 பேர் போயிருக்காங்க. போயிட்டு 1821 1820 அக்டோபரில் ஆரம்பித்த பயணம் 1821 ஜூலை மாதம் கிட்டத்தட்ட வந்து சுமார் 9.5 மாதம் கழிச்சு தான் வந்து அந்த இடத்துல போய் சேர்ந்துருக்காங்க. இதில் வந்து ஏகப்பட்ட இடத்துல வந்து போயிருக்காங்க. காசி, பிரகை, அந்த பயணக்குழு வந்து கிட்டத்தட்ட வந்து 9.5 மாதம் பயணம் பண்ணி போயிருக்காங்க. நிறைய ஊரை வந்து கிராஸ் பண்ணி போயிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 7 மாதம் பயணம் பண்ணி ராமேஸ்வரத்தை, காசிலேருந்து ராமேஸ்வரம் போகிறதுக்கு 1882 தொடங்கி மறுபடியும் ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 மாதம் பயணம் பண்ணி ராமேஸ்வரத்துக்கு போயிருக்காங்க. திரும்ப வர்றதுக்கு வந்து 2.5 வருஷம் ஆச்சாம், 2 வருஷம் கிட்ட ஆயிடுச்சாம். இவங்க வந்து இங்கேருந்து காசி ராமேஸ்வரத்துக்கு வந்து மன்னரோட ஒய்ஃபு அந்த பல்லக்கில் தூக்கிட்டு போய் அதுக்கு வேலை செய்கிறவங்க எல்லாமே டாக்டர் எல்லாத்தையும் சேர்த்து குதிரை யானை எல்லாமே சேர்த்து 3000 பேர் போயிருக்காங்க. இவங்க போயிட்டு அந்த ட்ராவலை முடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 2 வருஷம் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு அந்த மாதிரி பயணம் இருக்குது. அப்போ இதுக்கு இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, போகிறப்ப யார் யாரெல்லாம் இவர் கூட வராங்களோ அவங்க குடும்பத்தை வந்து மன்னர் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்துக்க சொல்லிட்டு வரான். இப்போ யார் யாரெல்லாம் என் கூட வராங்களோ அவங்க குடும்பத்தை வந்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். அந்த குடும்பத்து மேலே வந்து யாராச்சும் ஒரு புகார் கொடுத்தாலோ அதை வந்து நீங்கள் வந்து தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிடுவாங்களாம். அது மாதிரி அந்த குடும்பத்தை யாராச்சும் ஒருத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க யாராச்சும் புகார் கொடுத்தா நீங்கள் உடனே விசாரித்து அதுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி மன்னர் வந்து ஆணையிட்டு தான் போவாராம். ஏன்னா நம்ம கூட ஒரு 3000 பேர் வராங்கன்னு சொல்லிட்டு அதுமாதிரி அந்த குடும்பங்களுக்குலாம் வந்து நிறைய காசெல்லாம் வந்து கொடுத்துட்டு தான் போவாங்களாம், செலவுக்கு எல்லாமே கொடுத்துட்டு போவாங்களாம். இன்னொன்று வந்து இவர் வந்து போயிட்டு 2 வருஷம் ஆகும் வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவரோட பையனை வந்து அந்த இளவரசராக வந்து பிரிட்டிஷ்காரங்கள்ட்டலாம் எல்லாம் வந்து எல்லாமே சொல்லிட்டு தான் போவாராம். எனக்கு அப்புறம் இவர் தான் அப்படின்னு சொல்லி ப்ராப்பராக வந்து அவரை வந்து சொல்லிட்டு தான் வந்து இவர் வந்து 2 வருஷம் பயணம் பண்ணுவாராம். அது மாதிரி வந்து அந்த மன்னரோட பயண கட்டுரைகள் அந்த லெட்டர்லாம் வந்து எப்படி இருக்குன்னா, நார்மலாக அம்மா அப்பா எப்படி தன்னோட பிள்ளைகளை பார்த்து கவலைப்படுவாங்களோ அதே மாதிரி தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்களாம். அது மாதிரி இப்படி வந்து 2 வருஷம் பயணம் போகிறப்ப அந்த மன்னர்களுக்கு வந்து கடிதம் வருமா, அங்கே ஆட்சி எப்படி நடக்குது, தன்னோட பையன் வந்து எப்படி ஆட்சி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இப்போ உள்ள அம்மா அப்பா எப்படி வந்து அம்மா அப்பா வந்து தன் பிள்ளைங்களை நினச்சி கஷ்டப்படுறாங்களோ அங்கே போய் அப்பயுமே வந்து கஷ்டப்படுவாங்களாம். ஏன்னா வந்து அங்கேருந்து கடிதம் வருமா, நீங்கள் வந்து இளவரசர் ஆக்கி விட்டு போயிட்டீங்க, ஆனால் அவர் வந்து அரண்மனையில் இருக்க மாட்டாரு, காலையில் போயிடுறாரு, நைட்டு தான் வராரு, சீக்கிரமே வந்து தூங்க மாட்டாரு அப்படின்னு அங்கே வருமா. இவர் வந்து மறுபடியும் கடிதம் எழுதுவாராம், சீக்கிரம் தூங்கு, நான் உன்னை நினச்சி கவலைப்படுறேன், நான் திருப்பி இங்கே வந்துடுவேன்னு சொல்லிட்டு. அந்த கடிதங்கள்லேயே வந்து தன்னோட மகனை நினச்சி வருத்தப்படுறது இருக்கும். நீ குதிரை வண்டியில் போனவர் வந்து இன்னும் வரவே இல்லை, 6 மணிக்கு வரவே மாட்டாரு, 9 மணி 10 மணிக்கு வராரு அப்படின்னு சொல்லி அந்த அரண்மனையில் உள்ளவங்க வந்து லெட்டர் போடுவாங்களாம். இங்கேருந்து இவருமே வந்து ஒரு லெட்டர் போடுவாராம். போகிற வழியில இது எல்லாமே நடக்குமா. மகனை பற்றியும் கவலைப்பட்டுக்கிட்டே வந்து போயிட்டு இருக்க போகிறான். இந்த அளவுக்கு 2 வருஷமாக இந்த பயணம் தொடங்கி முடிச்சிருக்கான். பயணத்து முடிவில் வந்து நிறைய பேர் வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துருவாங்களாம். முக்கியமாக என்ன பண்ணியிருக்காங்களாம், அந்த டாக்டரை பற்றி ஒரு குறிப்பு மட்டும் இருந்துச்சான். டாக்டர் சட்டன் 1821 ஜூலை 10ஆம் தேதி காசியில் பரலோகம் அடைந்து தகனம் செய்யப்பட்டார்னு சொல்லி அந்த 2 வருஷ பயணத்தில் வந்து அந்த சட்டன் அப்படின்ற ஒரு டாக்டர் தான் போயிருக்காரு. அவருக்கு துணையாக வந்து இந்திய டாக்டர் 20 ரூபா சம்பளம், இவருக்கு வந்து 700 ரூபா சம்பளம். ஆனால் அவர் போயிட்டு மன்னருக்கு வந்து உடம்பு செலவு எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டாராம். பட் இவர் வந்து இறந்து போயிட்டார், அங்கேயே தகனம் பண்ணிட்டாங்களாம். அதுக்குமே மன்னர் வந்து அவருக்கான சம்பளத்தை வந்து இங்கே கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட கொடுக்கலாமா இல்லை வந்து அவரோட குடும்பத்திட்ட கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த அளவுமே இந்த வரலாறுலாம் வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்றதுக்குமே ஒரு இது இருக்குது. மராத்திய மொழியில் அந்த வரலாறு இருந்திருக்கு, அதையுமே நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். இந்த ஒரு வரலாறை வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்க, இப்போ இவ்வளோ சொன்ன வரலாறு, இந்த பயணம் பண்ணுறது, ட்ரெயின்லாம் வந்து வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு வரலாறை வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்றதை வந்து அழகாக சொல்கிறாங்க. அதை நான் வந்து படிச்சே காமிச்சிடுறேன், ஏன்னா மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு. ஆன்மீக நோக்கம் கொண்ட இந்த பயணம் சமூக வரலாற்று ஆவணமாக பல்வேறு விவரங்களை தனக்குள் சேகரித்து வைத்துள்ளது. பல நூறாயிரம் ரூபாய்கள் செலவு செய்து நிகழ்த்தப்பட்ட பெரும் பயணத்தின் விவரங்கள் அனைத்தும் மராட்டிய மொழியில் மோடி எழுத்துக்களில் விரிவாக பதிவு செய்யப்பட்டனன்னு சொல்லிட்டு மராட்டிய எழுத்துக்களில் வந்து அது வந்து இருந்துச்சாம். அதுதான் வந்து தமிழுக்கு வந்து மாற்றிருக்காங்க. இன்னொன்று, இந்த பாவ மூட்டையின் எண் 188 இருக்குல்ல, அதுதான் வந்து இந்த இது தலைப்பு. பாவத்தை கழிக்க போயிருக்காங்க, பாவ மூட்டையின் 188ன்னு இதுக்குமே வந்து லாஸ்ட்டில் சொல்கிறாங்க. தஞ்சை சரஸ்வதி மகாலில் பாதுகாப்பு இந்த இது வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எங்கே கிடச்சிச்சு அப்படின்றதுக்கு வந்து இங்கே சொல்கிறாங்க. இந்த வரலாறு வந்து எந்த இடத்துலேருந்து எடுத்துச்சு, அந்த மராத்திய மொழியிலேருந்து எடுத்தாங்க அப்படின்னாங்க. அந்த ஒரு ஆவணங்கள் வந்து எங்கே இருந்துச்சுன்றதை வந்து இங்கே டீட்டெயிலாக சொல்கிறாங்க. தஞ்சை சரஸ்வதி மகாலில் பாதுகாக்கப்பட்டிருந்த மோடி ஆவணங்களை 1950களில் மேஜர் NS Katre ஆய்வு செய்து அவற்றின் பெரும் பகுதியை எழும்பூரில் உள்ள அரசு ஆவண காப்பகத்துக்கு அனுப்பி வைத்தார். பயனற்றது என அவர் கருதிய ஏடுகள் மட்டும் மூட்டையில் முடிச்சிடப்பட்டு தஞ்சை சரஸ்வதி மகாலில் பாதுகாத்து வைக்கப்பட்டன. சத்திரிய பூபாலர் ராஜசு மகாராஜா இரண்டாம் சரபோஜி மன்னரின் காசி யாத்திரை சம்பந்தப்பட்ட ஏடுகள் 188 என்ற எண் பொறிக்கப்பட்ட மூட்டைக்குள் இருந்தனன்னு சொல்லிட்டு அதுதான் வந்து 188 சொல்லி ஒரு எண் பொறிக்கப்பட்ட மூட்டைக்குள்ளே தான் வந்து இந்த வரலாறு இருந்துச்சான். அதனால தான் வந்து பாவ மூட்டையின் எண் 188ன்னு சொல்லி போட்டிருக்காங்க இந்த டைட்டில். சத்ரி பூபாலர் ராஜசி மகாராஜா இரண்டாம் சரபோஜி மன்னரின் காசி யாத்திரை சம்பந்தப்பட்ட ஏடுகள் 188 என்ற எண் பொறிக்கப்பட்ட மூட்டைக்குள் இருந்தன. மோடி ஆவணங்களின் 60 கட்டுகளை தமிழுக்கு மொழிமாற்றம் செய்தபோது இந்த விவரங்கள் வெளிப்பட்டன. KM Venkateswaramaiah உள்ளிட்ட ஆய்வாளர்கள் இதை ஆய்வு செய்துள்ளனர். அந்த காலம் பற்றிய பல்வேறு விவரங்கள் அடங்கிய நூற்றுக்கணக்கான மோடி ஆவணங்கள் இன்னும் தமிழில் மொழிபெயர்க்கப்படாமலே இருக்கின்றதுன்னு சொல்லிட்டு மராத்திய மொழியிலேருந்து இது மொழிபெயர்த்திருக்காங்க. இன்னும் நிறைய ஆவணங்கள் வந்து மொழிபெயர்க்கப்படாமலே இருக்குது அப்படின்றாங்க. இந்த இரண்டாம் சரபோஜி மன்னர் இப்போ நம்ம பார்த்தது வந்து அவரோட வரலாறு. இரண்டாம் சரபோஜி காசிக்கு சென்ற அந்த பெரும் பயணத்தின் போது எத்தனை மூட்டை முடிச்சுக்கள் கொண்டு செல்லப்பட்டன என்ற விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஓ, அந்த 3000 பேர் போயிருக்காங்க, ஆனால் எத்தனை மூட்டை முடிச்சுக்கள் வந்து கொண்டு போனாங்கன்றது இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பயணமே 188 என்ற எண்ணிடப்பட்ட மூட்டையில் தான் முடிச்சிடப்பட்டிருந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் எதுக்கு அந்த 188ன்றது இல்லை. பட் அந்த 188 அப்படின்ற எழுதின மூட்டைக்குள்ளே தான் வந்து இவரோட அந்த குறிப்புகள்லாம் இருந்துச்சு மராத்திய மொழியில். அதை வந்து தமிழுக்கு வந்து மாற்றினாங்க. இன்னும் நிறைய இது மாற்றப்படலன்றாங்க அந்த சரபோஜி மன்னர் அவரோட வரலாறு தான் இது. இதுக்கு முன்னாடி அப்போ ஆக்சுவலாக வந்து இப்போ இது வந்து பயணம் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு இதை பற்றி ஒரு நூலே வந்து எழுதியிருக்காங்க. ட்ரெயின் பாதைகள் வந்து மொத மொத வந்து போட்டப்ப இதை பற்றி ஒரு நூலே எழுதியிருக்காங்களாம். அதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க அந்த நூலும். அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்தியர்கள் வந்து சாலை போடுறதுல வந்து ரொம்ப ரொம்ப கை தேர்ந்தவர்களாக இருந்தாங்களாம். அழகான சாலைகள் வந்து போடுவாங்களாம். சாலைகளில் வந்து ஒரு ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வந்து அந்த பலகைகள்லாம் வைப்பாங்களாம். இங்கே எப்படி இப்போ எப்படி இருக்குது அந்த 1800 காலகட்டத்திலே வந்து இது வந்து இந்த ஊருக்கு போகுது, அது அந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கிளியராக பண்ணுவாங்களாம். அதேமாதிரி அதுக்கு நீங்கள் வந்து மெகஸ்தனிஸ் அப்படின்றவர் வந்து அந்த இந்தியர்கள் வந்து எப்படி சாலைகளில் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தினாங்கன்றதை இங்கே சொல்லியிருக்காங்க. சத்திரகுப்தனின் அரசவைக்கு வந்திருந்த மெகஸ்தனிஸ் இந்திய சாலை முறைகளை பற்றி கூறும்போது இந்தியர்கள் சாலை அமைப்பதில் மிகவும் கை தேர்ந்தவர்களாக இருந்தனர் என்றும், சாலைகள் அமைத்த பிறகு 2 மைல்களுக்கு ஒரு கம்பம் நட்டு அதில் தூர விவரமும் கிளை சாலைகள் செல்லும் ஊரின் விவரமும் எழுதியிருந்தார்கள்னு சொல்லிட்டு கிளை சாலைகளோட விவரம் அந்த ஊரின் விவரம் எல்லாமே வந்து எழுதியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி அங்கங்கே வழி செல்றவங்க வந்து தங்குறதுக்கு வந்து சரியான ஒரு இடமும் வந்து அங்கங்கே வந்து சத்திரமாய் ஒன்று போட்டு வச்சுருந்தாங்க அப்படின்றாங்க. அது மாதிரி அசோகர் கல்வெட்டில் வந்து எதுக்கு இந்த சாலையை பற்றி சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சாலைகளில் தான் வந்து அவர் பயணம் பண்ணி காசி ராமேஸ்வரம் போயிருக்காரு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ட்ரெயின்லாம் வந்துச்சு. அதுமாதிரி சாலைகள் பற்றி அசோகருமே அவர் கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வழி செல்வோரின் நலன் கருதி வந்து ரோடில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் வந்து கிணறு விட்டுங்க, அவங்க வந்து தண்ணி குடிச்சுக்கிட்டும், அதுக்கப்புறம் வந்து மரத்தை நட்டு வைங்கன்னு சொல்லி அசோகரோட கல்வெட்டுகளில் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சாலைகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க நம்மளோட இந்தியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து அந்த சரித்திர கதைகள்லாம் இருக்குல்ல, சரித்திர வரலாறுகள், அந்த மகாபாரதம், அதெல்லாம் வந்து இந்த ரோடுக்கு வந்து முக்கியமாக வந்து சொல்லியிருக்காங்க. அதையுமே இங்கே சொல்கிறாங்க. பரதன் ராமனை சந்திக்க சித்திரக்கூடமலைக்கு சென்றபோது அவனுடன் சாலையை செப்பனிட பல கூலியாட்கள் சென்றதாக ராமாயணம் கூறுகிறது. அரசன் செல்லும் பாதையில் இருக்கும் குண்டு குழிகள் அரசன் செல்லும் பொருட்டே சரிப்படுத்தப்படுவது என்பது காலங்காலமாக நடந்து வரும் ஒரு செயல் என்பது இந்த இடத்தில் கூடுதல் தகவல் தான். மற்றபடி பயண பாதையை சரிப்படுத்துவது மிக முக்கியமான பணியாக இருந்துள்ளது என்பதை கவனம் கொள்க. ஸோ அந்த பாதையை வந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா, ராமாயணத்தில் கூட வந்திருக்கு அப்படின்றாங்க. அந்த சாலைகளை வந்து ரெடி பண்ணிக்கிட்டும் அதை வந்து ரொம்ப ரொம்ப தூய்மையாக வச்சுக்கிட்டுமே இருப்பாங்களாம். ஸோ இப்போ உள்ள சாலைகள் எப்படி இருக்குன்றதை கம்பேர் பண்ணி அங்கே உள்ளதை சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அந்த புத்த ஜாதக கதைகள் இருக்குல்ல, அதுலேயுமே வந்து புத்தர் ஜாதக கதைகளை வந்து புத்தர் வந்து ரோடை க்ளீன் பண்ணுறதாகவும், குண்டு குழியெல்லாம் வந்து புத்தர் வந்து எந்தெந்த சாலைகள்லாம் வந்து டேமேஜாக இருக்குது அதெல்லாம் வந்து புத்தர் வந்து சரி பண்ணதாகவும், குண்டு குழியுமா உள்ளதெல்லாம் வந்து நிரப்பினதாகவும் வந்து புத்தர் ஜாதக கதைகளை வந்து இருக்குது. புத்தரே வந்து இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. மௌரியர்கள் காலம் தொடங்கி முகலாயர்கள் காலம் வரை அனுமதி சீட்டு பெற்று மக்கள் யாத்திரை செய்துள்ளனர். அனுமதி சீட்டு தரும் அதிகாரி தரப்பட வேண்டிய தொகை, அதிகாரிகளின் கடமைகள் பற்றிய குறிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த டைம் நான் அந்த வரலாறு சொல்லிட்டேன்ல, அந்த ட்ரெயின் மொத மொத வந்து ஆரம்பித்தோடனே அப்போ எப்படி காசி ராமேஸ்வரத்துக்கு பயணம் பண்ணாங்கன்னு சொல்லி ஒருத்தர் வந்து புக் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை பேரையும் சொல்லி இந்த பகுதியை நிறைவு பண்ணிடுறேன். வரலாற்றின் ஆரம்ப காலம் தொட்டு அண்மை காலம் வரை நீடிக்கும் இந்த பயணம் பற்றிய துல்லியமான விவரங்கள் அடங்கிய குறிப்புகள் நமக்கு கிடைத்துள்ளனவா என பார்த்தால், நவீன காலத்தில் ரயில் போக்குவரத்து அறிமுகமான பிறகு தமிழகத்திலிருந்து காசிக்கு போகும் பாதையை பயணிகளுக்கு அறிமுகப்படுத்தி எழுதப்பட்ட பதிவுகள் நமக்கு கிடைக்கின்றன. 100 ஆண்டுகளுக்கு முன்னர் ராமேஸ்வரம் காசி யாத்திரையை காசிக்கு செல்லும் மார்க்கமும் அடங்கிய யாத்திரி விளக்கன் என்ற நூலை பூரா அப்பாதுரை முதலில் பிரசுரித்தார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த யாத்திரை விளக்கன் அப்படின்னு சொல்லி ஒரு நூல் வந்து எழுதியிருக்காராம். அவர் எழுதினவர் யாருன்னா வந்து பூரா அப்பாதுரை. எந்த ஸ்டேஷன்லேருந்து ஆரம்பிக்கணும், எந்த ஸ்டேஷனில் இறங்கணும், அதுக்கு உள்ள எந்த ஊரில் இருக்குன்னு சொல்லி மொத்தமாக போட்டாராம். இப்படி இப்படி ட்ராவல் வீடியோ இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் போடுற மாதிரி அந்த மாதிரி வந்து ஒரு நூலை வந்து போட்டிருக்காரு. 100 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ட்ரெயின் வந்த புதுசில் எந்த ஸ்டேஷனில் ஏறணும், எங்கே இறங்கணும், என்னென்ன இடங்கள்லாம் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த நூலோட பேர் வந்து யாத்ரி விளக்கன் அப்படின்ற நூலாம். அதுக்கு முன்னாடி அந்த ட்ரெயின்லாம் வர்றதுக்கு முன்னாடி தான் வந்து அந்த இரண்டாம் தஞ்சாவூர் இரண்டாம் சரபோஜி மன்னர் வந்து எப்படி காசிக்கு போனாருன்ற வரலாறு, அந்த 3000 பேர்த்தோட உள்ள வரலாறு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. அது வந்து அந்த ஒரு மூட்டையில் 188ன்ற ஒரு மூட்டையில் இருந்துச்சு. அதை வந்து தமிழில் மொழிபெயர்த்தாங்கன்றாங்க. ஸோ இதுதான் இப்போ வந்து பார்த்த அந்த பகுதி. இதெல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சாச்சு. நீங்களுமே இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இதோட மூணாவது கட்டுரை முடிக்கிறோம். அடுத்த கட்டுரை வந்து புகையிலை விடும் தூது, புகையிலை விடு தூது அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டுரை ஆரம்பிக்குது. இதை நம்ம வந்து அடுத்த கட்டுரையில பார்ப்போம். வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிங்க. கதைகளின் கதை 175 ரூபா இந்த புத்தகம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 கட்டுரைகள் இருந்தது. 128 பக்கங்கள் இருக்கும். நிறையா வரலாறுகள் அடங்கினது. சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இவரும் வந்து நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்காரு. காவல் கோட்டம் எழுதியிருக்காரு. நிறையா புத்தகங்கள் எழுதியிருக்காரு. நீங்களுமே வாங்கி படிங்க. நன்றி.